சகல பிரச்சனைகள் அகல, சகல தடைகள் விலக, சந்தோஷத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அள்ளித்தரும் மந்திர ஜெபம்தான் சம்மட்டி சித்தர் கலியுக குரு அருளிய ஜீவ சரணாலய சரணம். சம்மட்டி மகரிஷி கலியுக குரு அருளிய ஜீவ சரணாலய சரணம். எங்களுடைய குலதெய்வமான எங்களுக்கு ஐஸ்வர்யமான வாழ்வை அமைத்து தருவாயாக. ஜீவ சித்தர்களையும் வானவர்களையும் சர்வ மத மார்க்க மகான்களையும் சர்வ ஜீவன்களிடமும் உள்ள இறை தன்மையையும் இதயபூர்வமாக வணங்கி அவர்களுடைய ஆசைகளையும் வழிகாட்டலையும் பாதுகாப்பையும் தினமும் நன்றி உணர்வுடன் பெற்று வருகின்றேன். எனக்கு தெரிந்தும் தெரியாமலும் துன்பம் கொடுத்த ஒவ்வொருவரையும் கருணை உள்ளத்துடன் மன்னித்து மகிழ்வான மன அமைதி பெறுகின்றேன். என்னுடைய அறியாமையாலும் தேவைக்காகவும் ஆசைக்காகவும் என்னால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவன்களிடமும் என்னுடைய தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறேன். என்னுடைய முன்னோர்கள் ஆன்மா சமாதானமும் சாந்தியும் அடைந்து நற்பிறப்பாக மறுபிறப்பை உண்டாக்கட்டும். என்னுடைய அன்பையும் என்னுடைய அரவணைப்பையும் ஒவ்வொரு ஜீவன்களிடமும் மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். என்னுடைய சாந்தியையும் சமாதானத்தையும் பாதுகாப்பு உணர்வையும் எல்லா ஜீவன்களிடமும் மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொள்கிறேன். என்னுடைய புண்ணியங்களையும் சுதந்திரத்தையும் சுய சார்பையும் ஒவ்வொரு மனிதரிடமும் ஈடுபாட்டுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். மா மனிதர்களின் மகத்தான குணமும் செயலும் என்னுள் கருவாகி உருவாகி என்னுடைய செயலாக மலரட்டும். இருப்பவையும் கிடைத்தவையும் போதும் என்ற எண்ணமும் உணர்வும் எனக்கு மன திருப்தியை தரட்டும். இப்போது வரை எனக்கு கிடைத்து வரும் ஆரோக்கியமான உணவு, கச்சிதமான உடை, வசதியான உறைவிடம், நல் உறவுகள், படைப்பாற்றல் தரும் அனுபவம் உட்பட அனைத்தும் தந்து உதவி வரும் இறைமைக்கு சரணாகதியுடன் நன்றி கூறுகின்றேன். ஜீவனே சிவம் என்பதை என் ஜீவன் உணரட்டும்.
எங்களுடைய குலதெய்வமான எங்களுக்கு ஐஸ்வர்யமான வாழ்வை அமைத்து தருவாயாக.